எல்லாம் இன்பமயம். பகை எங்கிருந்து வளர்கிறது? வெறுப்பு எதிலிருந்து தொடங்குகிறது? சண்டையும் வேதனையும் எங்கே ஒன்று கூடுகிறது? இந்த மனித சமுதாயத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவரும் சுயநலம் என்ற ஒரு இடத்திலே இருந்து அதை தன்னலமாக மாற்றி அங்கே தடுமாறுகின்ற பொழுதுதான் இந்த வித்து முளைக்கிறது. ஆகவே யார் ஒருவர் தன்னலமற்று வாழ்கின்ற வாழ்க்கைக்கு தன் கை தனக்குதவி என்றாலும் தன்னை நம்பி இருப்போருக்கு கை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுதுதான் நாம் ஒரு புதிய சமுதாயத்தை, புதிய உலகத்தை நிர்மாணிக்க முடியும். நாம் ஒவ்வொருவரும் சூளுரைக்க வேண்டியது, இனி போட்டியில்லை, பொறாமை இல்லை, வேற்றுமை இல்லை, வேதனை இல்லை, சந்தோஷமே நமது கொள்கை என்ற அடிப்படையிலே இந்த பிரபஞ்சத்தை மறுமலர்ச்சிக்கு இட்டுச் செல்வோமா? எல்லாம் இன்பமயம்.